Next gen நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ரீசெண்டாக வீடியோஸ் பப்ளிஷ் பண்ண நல்லா ஆதரவு கொடுத்துருந்தீங்க. இப்போ பாருங்கள், இன்றைக்கி சுக்கிர பெயர்ச்சி இதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனோட அம்சம் நிச்சயமாக ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன் அப்படின்னா செல்வ கடாட்சம், லட்சுமி கடாட்சம், 16 வகை செல்வங்கள். இந்த காலகட்டத்தில் ஏன் சுக்கிர பயிற்சி பார்க்குறோம் அப்படின்னா, சுக்கிரன் என்ற கிரகம் தனுசில் வந்து மாறி நிற்கும்போது கூட சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரனோட மொத்தம் 4 கிரகம் சேர்க்கை. இதை குரு என்ற தனக்காரகன் பார்க்கிறான். தனக்காரகன் அது மட்டுமா, செவ்வாய் நட்பு கிரகம், செவ்வாயின் 10ஆம் பார்வை. மொத்தம் இந்த காலகட்டத்தில் நிறைய கிரகச் சேர்க்கை, நிறைய பாவம் நடக்குது. முதல் பார்த்துருந்தோம், நிறைய கிரகச் சேர்க்கையில் தீய கிரகங்கள் சேரும்போது உலக அளவில் ஒரு மாறுதல், தவறான கொரோனா மாதிரி நடந்தது. நல்ல கிரகை சேர்க்கும்போது அப்போ நல்லது நடக்க போகுது. அது இந்த ராசிக்கு என்ன பண்ண போகுது? அப்போ இந்த ராசிக்கு ஏன் அப்படி இப்போ இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா, சுக்கிரன் இல்லாமல், லக்ஷ்மி கடாட்சம் இல்லாமல் ஒரு மனிதன் அவ்வளோ சிறப்பாக இயங்க முடியாது. வள்ளுவன் வாக்கு தான் எனக்கு ஞாபகம் வருது. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. அப்போ பொருள் அப்படிங்கிறது அத்தியாவசியமாக அனைவருக்கும் தேவை, வாழ்வதற்கு அடிப்படையாக தேவைப்படுது. அதுதான் இங்கே பார்க்க போகிறோம். இதில் இந்த சுக்கிர கடாட்சத்தில் சார் சொத்து சுகங்கள் எப்படி இருக்கும், குடும்ப சம்பந்தப்பட்ட சந்தோஷ நிகழ்வுகள் இருக்கும், சுக்கிரன் கணவன் மனைவி இணைவு, கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட அந்யோன்யங்கள் இது எப்படி இருக்குது. அப்போ வேலை என்ற இடத்துல கம்ஃபர்டபுளாக இருப்பானா? கம்ஃபர்டபுள் அப்படின்னா சுக்கிரன். சார் பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒரு பிராண்டிங் பண்ணிடுவேனா, ஒரு பாப்புலாரிட்டி வந்துடுமா, நானும் ஒரு பெரிய கடை வச்சு பெரிய லெவலில் வரணும்ல என்று ஒரு தாகத்தோடு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோஸ்களை நிச்சயமாக வருது. இல்லை சூட்சமாக ஒரே ஒரு விஷயம், பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஒரு சிலருக்கு மரணப்படுக்கையில் இருக்கிறவருக்கு சுக்கிரன் யோகம் இருந்தால் பிழைத்து விடுவார்கள். ஏன்னா சுக்கராச்சாரியார் அப்படிம்பாங்க. அதாவது சாகா லெவலில் இருக்கிறவங்களுக்கு கூட சுக்கிரனோட அருள் இருந்தால், புராண கதையில் சொல்லுவாங்க, சுக்கிராச்சாரியார் இருந்தால் மீண்டும் மீண்டும் பல பேர் உருவாகி வந்துடுவாங்க. அதுதான் இந்த இதில் நீங்கள் இந்த பயிற்சி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடத்தக்கூடிய மாதமாக இருக்கிறது. அதை பற்றி தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் கன்னியாகும் போது முழுசாக பாருங்கள். கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் எனக்கு எப்பொழுதுமே வேணும், எப்பொழுதுமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கும் சிம்ம ராசிங்க. சிம்ம ராசி திறமையான ராசி. ஆனால் சில காலம் அஷ்டமச்சனியால் அகப்பட்டவனுக்கு அஷ்டமச்சனி போல் மாட்டிகிட்டு இருந்தது. இந்த காலகட்டத்தில் ஒரு சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிர கிரக கூட்டு நடக்குது. உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில், ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் கிரகங்கள் வலிமை பெறும் பொழுது அள்ளி கொடுக்க இறைவன் இருக்கான்னு தான் சொல்லணும். ஏன்னா 5ஆம் இடம் தாங்க இறைவன் சொல்கிறது, உபாசனை தெய்வம், இஷ்ட தெய்வங்கள். இப்போ ஒன்பதாம் இடம் தான் இன்னும் அடுத்த ஸ்டெப்பு.
முதல்ல உங்கள் ராசிக்கு அஷ்டமச்சனி தாக்கம் சில காலம் குறைகின்றன. அப்போ இது ஒரு நல்ல விஷயம். முதல்ல நல்ல விஷயம் என்னென்னா, சார் உங்கள் ராசிக்கு இப்பொழுது ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட்டு. சார் வண்டி வாங்குகிறேன், ப்ராப்பர்ட்டி வாங்குகிறேன், ஒரு வண்டி இடம் சொத்து வாங்குகிறேன் அப்படின்னு கையில் இருக்கிற பணத்தை ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண துடிச்சிட்ருக்காங்க. அப்போ லக்னம் தசாபுத்திகள் ரீதியாகலாம் பார்க்கும்போது பணத்தை இடமா நகையா இல்லை டெபாசிட்டாக நிச்சயமாக சொல்லிடலாம். அப்போ அது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணால் பல வருடத்துக்கு உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும். இந்த நேரத்தில் இந்த ராசிக்கு சினிமா அரசியல் சம்பந்தப்பட்டவருக்கு யோக பலன்கள். சார் நான் சினிமாவில் இருக்கேன், சினிமா சம்மந்தப்பட்டதுக்கு முயற்சி பண்ணுறேன், அரசியலில் இருக்கேன், நான் ஷைன் பண்ணிடுவேனா, எவ்வளவோ ட்ரை பண்ணேன், இவ்வளோ வருஷம் ஆச்சு, இதில் இப்போ புதுசாக வந்தீங்க என்ன சார், நான் இந்த டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக இருக்கேன், மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கேன், எங்களுக்கு ஷைன் பண்ண முடியுமா சார்? உங்கள் அதாவது ஒப்பனை அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாம் இடம், அதெல்லாம் அருமையாக இருக்குங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு காம்பயர்லேருந்து இருக்கிறவங்களுக்கு, மீடியா துறையில் இருக்கிற அனைவருக்கும் சிறப்பான காலகட்டங்கள். இப்போ எழுத்து கவிதை வரைக்கும் நல்லாயிருக்கு, இந்த பேங்கிங் செக்டரில் இருக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கு. இப்போ விஷயத்துக்கு வருவோம். சார் வேலைங்கிறது ஓவர் டியூட்டியாக போயிட்டுருக்குது, எப்போ தான் இதாக இருக்கும், செஞ்ச வேலைக்கு உண்டான கௌரவம் இல்லை, கூலியும் இல்லை. ரியாலிட்டியாக தான் சொன்னால் சார் உங்களுக்கு வேலை நேரம் வேலை போல உண்டு, ஆனால் வேலை இருக்குன்னு ஃபஸ்ட்டு சந்தோஷப்பட்டுக்கங்க. ரெண்டு ஆள் வேலை செய்கிறீங்க தெரியுது. நிறைய சிம்மராசிக்காரங்க வேலையை விட்டுட்டு தவிச்சிட்ருக்காங்க. அப்படி வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிற காலகட்டம் தான். நிச்சயமாக வேலை கிடைச்சிரும். அதற்கு பரிகாரம் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதாவது ஒரு காவல் தெய்வம், குகையுள்ள குகை கோயில்கள், அதாவது காவல் தெய்வ கோயிலுக்கு ஒரு டைம் சென்று வாருங்கள். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கும், கொஞ்சம் குறையும். பட் எக்ஸ்ட்ரா வேலை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சில காலங்க மாறுதல் உட்பட்டது. ஜூனுக்கு மேலெல்லாம் உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடும். இப்போ கடின உழைப்பு தேவை. இப்போ இந்த சொத்து சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்த, வண்டி சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்ட்டாகவே இந்த டாக்குமெண்டேஷன் வேலையாகவே அலைஞ்சிட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு வீசான்பாங்க, ஒரு சிலர் பாஸ்போர்ட்டும்பாங்க, டிடிசிபி அப்ரூவ்ம்பாங்க, அப்பாவோட சொத்து சம்மந்தப்பட்டது, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்ட டாக்குமெண்ட், ஆக மொத்தம் ஏதோ டாக்குமெண்ட்டாகவே வந்துட்டுருக்கும். தந்தை வழி உறவு இப்பொழுது புதுப்பிக்கப்படும். அப்போ அப்பா வழி சொந்த பந்தங்கள்லாம் கொஞ்சம் இருந்தாங்க, சின்ன ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டது, இதெல்லாம் புதுப்பிக்கும் காலகட்டமாக இருக்கிறது. அப்போ இஷ்ட தெய்வங்கள், குலதெய்வம் சம்மந்தப்பட்ட அனுகிரகம் உண்டு. இந்த ஒரு டைம் போய் குலதெய்வம் சம்மந்தப்பட்ட வேண்டுதல் பண்ணிட்டு வாங்க, பலகாலம் நல்லாயிருக்கும். நான் பிஸ்னஸ், புது பிஸ்னஸ் தொடங்கலாமா? பெண்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தை வீட்டில் இருந்தே ஏதோ ஒன்று பண்ணலாமா அப்படின்னு. பொதுவாக அஷ்டம சனி காலத்தில் புது பிஸ்னஸ்ஸு சிறிதளவு செய்யலாம், பெரும் தொகை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அம்சம் அல்ல. அப்போ ஜாதகம் தசாபுத்திகளும் பார்க்கணும், உண்மையாகவே தொழிலா வேலையா. ஆனால் இப்பொழுது உங்களுக்கு வேலை கிடைக்கிற நேரம், படிக்கின்ற நேரம் வந்தாச்சு. இப்போ சார் வெளிநாட்டு கோர்ஸ் போய் படிக்கிறேன், சூப்பர். விவசாயம் பண்ணுறேன், ஆடு மாடு வளர்ப்பு, சினிமா, ஃபுட்டு சம்மந்தப்பட்ட ப்ராக்டிஸ் பண்ணுறேன், இதெல்லாம் டிக் க்ரீன் டிக் பண்ணிட்டே போயிட்டுருக்கலாம்.
பெரும் தொகை இன்வெஸ்ட் பண்ணுறார், ரெட்டிக் தான். சிறுக சிறுக ப்ராக்டிக்கலாக சின்ன சின்னதாக பண்ணிட்டு வாங்க உண்டு. உங்கள் ராசிக்கு ப்ளஸ் பாயிண்ட்டே 11ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான். 11ல் குரு உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுத்துட்ருக்கார். இப்பொழுது இப்போ சொல்லுவாங்க அஷ்டம சனி அவ்வளோ பண்ணுவாங்கம்பாங்க. 11ல் குரு இருக்குங்க. ராவணன் 11ல் குரு இருக்கும்போது ராமரோட இதில் சொல்லுவாங்க, ராமர் அவர் போர் தொடுக்கும் காலகட்டம் 12ல் குரு வரும்போது தான் நாங்கள் இப்போ 11ல் இருக்குது. அப்போ ஜெயிக்க நீங்கள் பிறந்துட்டீங்க. பேச்சு திறமை, வாக்குப்பளிதம் நிறையா இருக்குது. ஆக நல்ல காலத்தில் போயிட்டுருக்குது. தைரியமாக பண்ணுங்கள். உடல் பிரச்சனையும் சால்வ் ஆகிற காலம். பல் தொந்தரவுலாம் இருந்தது, கண் தொந்தரவு அதுவும் சரியாகிற மாதிரி இருந்தாச்சு. நல்ல நேரம் இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிற சுக்கிர பகவானுக்கு நன்றி சொல்லி நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.